മാണത്തിലും അത്തു കണ്ടിട്ടും നൂറലിയ മാട്ടങ്ങളിലും അടിക്കടി മഴ അല്ലെങ്കിൽ ഇടിയുടൻ കൂടി മഴ പെയ്യൂടും മേൽ മറ്റും വടമേൽ മാഗണങ്ങളിലും അത്തുടൻ കാലിമു മാത്തൈ മാടേ മഴ പെയ്യൂടും ഊവ മാണത്തിൻ്റെ പല ഇടങ്ങളിലും അത്തുടൻ അമ്പാറൈ മറ്റും മട്ടക്കിളപ്പ് മാവട്ടങ്ങളിൽ പല ഇടങ്ങളിലും மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் அம்மாந்தோட்டை மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மணித்தியாரத்துக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையில் இருந்து காற்று வீசும் ஆத்தரை தொடக்க ஹம்மாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையானே அத்துடன் காங்கேசந்தரை தொடக்கம் மன்னார்ூடாக புத்தளம் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர்லும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் திருகோணமலை தொடக்கம் துறை வரையான அத்துடன் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காரி ஊடாக மாத்தரை வரையான கடல் பிராந்தியங்கள் மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர்லும் கூடிய வகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடற் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும்